பெரும்பற்ற புலியூர், இதுதான் தில்லை. சிதம்பரம்னு இப்போ சொல்கிறோமே, அதுதான் பெரும்பற்ற புலியூர். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளேன்னர். புலிக்கால் முனிவர் வழிபட்டார், வியாக்கிரபாதர் வழிபட்டால புலியூர், பெரும்பற்ற புலியூர். திருவாரூர், அடுத்து திருவாரூர் போயிட்டார். திருவாரூர், ஏகம்பம், கச்சி ஏகம்பம், காஞ்சிபுரம், திருவையாறு, தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவையாறு, திருத்தோணிபுரம், 12 பேர் கொண்ட திருஞான சம்பந்த பெருமான் திரு அவதாரம் செய்த சீர்காழி தான் திருத்தோணிபுரம். தோணி போட்டு வந்து நம்ம அப்பா தத்தளிச்சுக்கிட்டு இருக்க பிறவி பெருங்கடல்ல அழகாக உட்கார வச்சு கூட்டிகிட்டு போயிடுறாரு. ஆக இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த 5 சிவாலயங்கள் மண்ணிலே இருக்கிறதுனால தான் மாதவம் செய்த தென் திசையில வந்து பிறக்கிறார் நம்ம அப்பா. யாரு? சுந்தரமூர்த்தி சுவாமி. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடம்தான் இந்த தமிழகம்.